இப்போ வர இந்த மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் விலை வந்து உயர்த்திருக்காங்க. எதுக்காக வந்து இந்த மின்சார ரேட் வந்து ஏன் உயர்த்திருக்காங்க?
ரேட்டு
இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்ல
டேய், நீயும் நானும் வந்துட்டு இழிச்சு வாங்கிடா, அவன் கொள்ளடிச்சிட்டு போயிட்டான். ஒவ்வொரு ஆட்சியிலையும் வந்து 96லேருந்து எடுக்கலாம், 91லேருந்து.
ஆ
அவன் அன்றைக்கி ஒரு மின்சார மந்திரி எவனா இருந்தான், அந்த கண்ணப்பனோ எவனோ ஒருத்தன் இருந்தான். அதுக்கப்புறம் அடுத்தது எவன் வந்தான், இந்த வீராசாமின்னு ஒருத்தன் வந்தான். அதுக்கப்புறம் வந்தவன் அடுத்தடுத்த ஆட்சியில் ஒவ்வொரு மின்சார இதில் கொள்ளடிக்கிறான். அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் கொள்ளடிக்கிறான். அந்த வாங்குறது அந்த என்ன சொல்கிறது, கறி இந்தோனேஷியா எங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்களா, ஒரு கிரேடு இருக்குது எல்லாத்துக்குமே.
ம் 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 ஆ
அந்த கிரேடுக்கு தகுந்தபடியே அந்த உற்பத்தி, பவரோட உற்பத்தி வரும். ஆனால் இவங்க கொடுக்குறது ஹையஸ்ட் கிரேடுன்னு சொல்லி ரேட் கொடுப்பாங்க. That is, ஆனால் அதுதான் லோவஸ்ட் கிரேடை கொடுத்துட்டு ஹையஸ்ட் ரேட்டு.
ah ஹையஸ்ட் ம்
இதில் யார்? அதானி, இவனுங்கெல்லாம் தான் டெண்டர் போடுறவன்.
டெண்டர் ம்
ஓகே, அப்போ வந்துட்டு இவங்க கொள்ளை அடிச்சதுக்கு நம்ம பாமர மக்கள் என்ன நஷ்டம் ஆயிருக்குதோ அதுக்கு நம்ம ஈடு கட்டுறோம்.
ம்
அப்போது இந்த நீதி அரசர்களில் வந்து ஒருத்தங்க எனக்கு தெரிஞ்சு I think அந்த ஒரு காந்தின்னு சொல்லி அந்த பையன் கேஸ் போட்டார். அந்த அந்த 7 ஏதோ May 27ன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம்.
ஆ
ஓகே, அப்போ வந்து அந்த கோர்ட் அவங்களுக்கு கேட்கவே இல்லை.
கேட்கல. ம்
அப்போ வந்து பாதிக்கப்படுறது இவங்களும் அவங்களும் தான். இன்னைக்கு தான் நீ நீதி அரசர், நாளைக்கு நீ போயிட்டா நீ போய் நீ தானே கட்டணும்.
ஆமாம்,
அப்போ வந்து இது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசுகிறோம். இவங்க அடித்த கொள்ளைக்கு நம்ம வந்து பலிக்கடா. அப்போ இந்த மக்கள் வந்து நம்ம மேலே தானே தப்பு. நம்ம இந்த ஃப்ரீயாக கிடைக்குது, ஃப்ரீயாக கூட ஐயோ விடியல் அவர் வந்து 1000 ரூபாய் கொடுத்தாங்க. யார் அவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து 1000 ரூபாய் கொடுத்தான். மக்களாக யோசிங்கடா, 1000 ரூபாய் அவன் அப்பா வீட்டு காசுலன்னு கொடுக்கல, நம்ம தான் மறுபடியும் அதை போய் கட்ட போகிறோம். கடன் வாங்கி கட்டிட்டு கடைசியில் அதுக்கு வட்டியும் குட்டியும் முட்டியுமா நம்ம கட்டிகிட்டு இருப்போம்.
எல்லாம் வந்து ஆ
அதனால இதுக்கெல்லாம் நீங்கள் விழுந்துடாதீங்க. வந்துட்டு ஐயோ கொடுத்தான்னு சொல்லிட்டு இவன் கொடுக்கல, இவங்க அப்பா வீட்டு காசுலேருந்து கொடுக்கல.
ம்.